போன விளாக்லேயே சொல்லியிருந்தேன் வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறோன்னு. ஸோ அதனால் வென்ஸ்டே அன்றைக்கி பால் காய்ச்சலான்னு பிளான் பண்ணி எல்லாத்தையுமே ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபைனலி பால் சூப்பராகவே பொங்கி வந்துடுச்சு. அழகாக காய்ச்சிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து இன்றைக்கி புடவை தான் கட்டியிருந்தேன். ஏன்னா பால் காய்ச்சறதால கொஞ்சம் ட்ரெ ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கலாமேன்னு சொல்லிட்டு புடவை தான் கட்டியிருந்தேன். பால் காய்ச்ச பொங்கி வந்ததுக்கப்புறம் பால் எல்லாருக்குமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அத்தை, மாமா, அம்மா அவருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து எங்களோட டேவை சூப்பராகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பால் குடிச்சிட்டு அப்புறமா எல்லாருமே காஃபி போட்டு குடித்தோம். மார்னிங் டிஃபனாக மக்ருனி தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுதுன்னு கிளம்பிட்டாரு. ஆக்சுவலாக இந்த வீட்டில் பால்கனி இருக்கும், நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கோம். ஸோ அவர் அப்படியே அங்கேருந்து பார்த்து டாட்டா பாய் பாய் சொல்லி ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் வடை சாப்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே என்னென்னா எங்களோட அத்தை மாமாவுக்கு இன்றைக்கி ஆனிவர்சரி. ஸோ அதனால் கேக் கட்டிங்லாம் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க செம lovely couple plus Tom and Jerry couple. நாங்கள் ரெண்டு பேரும் எப்படியோ அதே மாதிரி தான் அத்தை மாமாவும். அவங்களோட கல்யாண நாளை ஜாலியாகவே கேக் வெட்டி என்ஜாய் பண்ணோம். நியூ ஹோம் நியூ லைஃப்னு எங்களோட லைஃப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வர அப்கமிங் vlog மறக்காமல் பாருங்கள்.